கைஸ், நான் இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போக போகிறோம். எல்லோரும் கூடயே வாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அந்த பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்குன்னு. சரி, நாம் இப்போ வந்து வெளியே போகணும், அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். என்ன இப்படி இருக்குது பஸ் ஸ்டாண்டு, சுற்றிட்டே இருக்குது, வெளியே போகிற இடமே வர மாட்டேங்குது. என்னங்கடா அது, நம்ம பாட்டு சுற்றிட்டே இருக்கிறோம், எப்போ தான் வெளியே போகிறது இங்கேருந்து? என்ன எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு இது, சுற்று சுற்று சுற்றுது, இந்த சுற்று சுற்றுது, என்னங்கடா இது? இன்னும் நாம இது மாறி வந்துட்டோமா வழி? நாம தான் மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், அது சுற்றலை. என்னமா வெளியே போகல, வெளியே போகிறக்கே ஒரு நிமிஷம் ஆயிட மாட்டேங்குது. வெளியே வந்தா சரி அப்பா, பார்த்தா வெளியே வந்திருக்கிறோம். திரும்புவோம். சரி ஓகேங்க, இனி வந்து அழுத்திட வேண்டியதான், வேகம் எடுத்த வேண்டியதுதான், வேகமாக போக வேண்டியது தான். அண்ணே நான் வேகமாக போகிறேனே, குறுக்கு இது வந்துடாதானே, குறுக்கு இது வந்துடாதானே, அடித்து தூக்கிட்டு போயிடுவேன். யாரும் குறுக்க வராதிங்கப்பா. அண்ணா லாரிக்காரண்ணே, திரும்பி ஐயோ அடிச்சாண்டா. அண்ணா ஏண்ணே இப்படி பண்ணுற? சரி நம்ம ரிவேர்ஸ் எடுத்து போவோம், என்ன வேணே தொலைகிறது. சரி ஓகே, நம்ம வாட்டுக்கு போவோம். என்னையாவது குறுக்கே எவனும் வரக்கூடாது, நம்ம நல்லபடியாக போகணும். எவன்டையில் எவனும் வந்து இந்த பஸ்காரன் மாதிரி எவனும் வந்துட போகிறான், வந்தானா நம்மளுக்கு ஆபத்தாயிடும். ரோடு நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இப்படியே இருக்கணும். ஏ ஏ ஏப்பா, இந்நேரம் மறுபடியும் அடியை போட்டிருப்பேன். அந்த வண்டிக்காரன் அடித்தாச்சு பாவம். இதுக்கு தான் குறுக்க வராதுங்கடான்னு சொன்னால் எவனாவது கேட்குறானா? கேட்கவே மாட்டேங்கிறானு. லாரிக்காரனுக்கு ஒரு அடியை போட்டாச்சு. சரி மழை வேறு வருதா, ரைட்ரா. சும்மாவே குறுக்க வருவானுங்க, இந்த மழை வேறு பெய்யுது, என்ன ஆகுமோ தெரியலையே. சிடிசி ஒருவேளை சென்னை தான் போகுதோ, நம்ம அதுக்கு முன்னாடி போகணும். இப்போ என்ன இப்படி ஆடுது ரோடு, என்னது ஆடாங்கப்பா. ஓ, இது சாப்பிட்ற இடம் போல். நான் தான் பஸ் ஸ்டாண்டு நினச்சி திருப்பிட்டேன். சாரி சாரி, பஸ் நிற்கிறத பார்த்து இது இல்லை bus stand. Sorry for the disturbance. நம்ம பஸ் ஸ்டாண்டு இன்னும் போகணும். சரி போவோம். மழை பெய்யறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ரோடு வேறு தண்ணியானால் வந்து ஒரு மாதிரி இழுக்குது பஸ்ஸை. பிரேக்கெலாம் போடும்போது சர்ருன்னு இழுக்குது, அதுதான் பிரச்சனை. சரி போவோம். நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறோம், பஸ் ஸ்டாண்டு வரமாட்டேங்குது. கோயம்பேடில் போக வேண்டாமா அப்புறம் இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு? சும்மா சீக்கிரம் போக முடியுமா?
அண்ணே டிரைவர்ண்ணே ஒழுங்காக ஓட்டுனே, இடிச்சு இடிச்சு ஓட்டாதண்ணே, ஏண்ணே இப்படி ஓட்டுற? எப்பா வந்தாச்சுப்பா, கோயம்பேடு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். லெஃப்ட்டில் நிறுத்துவோம் இருக்கு. அவ்வளோதான்ப்பா வந்தாச்சுப்பா, அவ்வளோதான் கோயம்பேடு வந்துருச்சுப்பா. இறங்கி இறங்கி காட்டுறேன், கொஞ்சம் தூரம் போய் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடம் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். மத்திய பேருந்து நிலையம். நம்மளும் ஒரு செல்ஃபி போடுவோமா? ஓகே, நம்மளும் ஒரு செல்ஃபி போடுவோம். அடுத்து உள்ளே போகலாம். இருங்க, உள்ளே போய் காமிக்கிறேன் உள்ளே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இருங்க, உள்ளே போகலாம், உள்ளே போகலாம். உள்ளே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சரிங்களா? இருங்க, உள்ளே போகலாம். இது வெளியே. உள்ளே வந்தாச்சு. பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கோயம்பேடு எங்கே நம்ம பார்க் பண்ணுறதுக்கு இடத்தையே காணோம். எங்கே இருக்கிறது வண்டியை? இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே நிறுத்திடலாம். அவ்வளோதாங்க, பார்க் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பஸ் ஸ்டாண்டு. எத்தனை பஸ் நிற்கிதுன்னு பாருங்களேன். அப்படியே வந்து எஸ்இடிசி கூட இங்கே தான் வருவான்னு நினைக்கிறேன். நம்ம முன்னாடி வந்துட்டோம். எத்தனை பஸ்ஸு பாருங்கள். பஸ் ஸ்டாண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. சும்மாவா சொன்னாங்க ஏசியாவின் பிக்கஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு. சும்மா சொல்லிங்க, எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. ஓ பாருங்கள் எத்தனை பஸ்ஸு. ஏதோ டிக்கெட் கவுண்டர் போல், டிக்கெட் கவுண்டர் கூட இருக்க மாட்டேங்குது. சரி ஓகே, சரி இருங்க, நான் பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு ஈகிள் மேப்பில் காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஈகிள் மேப்பில் பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு பஸ் ஸ்டாண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம்.